கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தருடைய சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். எரேமியா 22:12 சொல்லுகிறது, தான் கொண்டு போகப்பட்ட ஸ்தலத்திலே மரிப்பான், இந்த தேசத்தை அவன் இனி காண்பதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனம் ஏதோ ஒரு ராஜாவை சுட்டி காட்டி சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. அந்த ராஜா யார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா வேத வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. முந்தின வசனத்திலே யூதாவின் ராஜாவாயிருந்த யோசியாவின் குமாரனாகிய சல்லூம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சல்லூம் என்கிற அந்த ராஜா அவன் எங்க கொண்டு போகப்படுதானோ அந்த ஸ்தானத்துல மரிப்பான் என்று சொல்லி ஒரு சாபமான ஒரு வார்த்தை அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இவர் கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலம்தான் அரசாட்சி செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. தொடர்ந்து தன்னுடைய அரசாங்கத்திலே நீடிக்க பண்ண முடியாத ஒரு நிர்பந்தமான நிலை அவருக்கு வந்தது. இந்த சல்லூம் என்று சொல்லக்கூடிய இந்த ராஜாவுக்கு யோவகாஸ் என்கிற பெயரும் இருக்கிறது. என கண்பானவர்களே, நீ ராஜாவாகவே இருந்தாலும் தேவன் விரும்பத்தகாத காரியங்களை செய்ய முற்படும் பொழுது ஆண்டவருடைய சாபத்து நிமித்தம், ஆண்டவருடைய கோபத்தின் நிமித்தம், ஆண்டவருடைய எரிச்சலான வார்த்தைகளின் நிமித்தம் இந்த தேசத்தை அவன் இனி காண்பதில்லை என்று சொல்லி ஆண்டவர் இவன் சீசர்களோடு இயேசு கிறிஸ்து போனாரு. ஒரு அத்தி மரத்தை பார்த்தாரு. அது பயங்கரமா கனி கொடுக்கிற தோட்டத்துல காணப்பட்டுச்சுது. அதுல கனி இல்லைன்னா உடனே சாபம். அடுத்த நாள் அந்த இடத்துக்கு வந்து அந்த மரம் பட்டு போச்சுது, பட்டு போச்சுது. அவனுடைய வார்த்தை ரொம்ப வல்லமை உள்ளது. இனி காண்பதில்லை அப்படின்னா அவ்வளவுதான், முடிஞ்சது கதை. எனவே ஆண்டவருடைய சாபத்துக்கு நம்ம ஆளாயிடக்கூடாது. கவனமாக நம்முடைய வாழ்க்கையை தேவன் விரும்புகிறபடி, என்ன பெரிய பொசிஷன்ல இருந்தாலும் சரி, ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு எதிராக வந்தால் தண்டனைக்கு தப்ப முடியாது. நல்ல ஆண்டவரே, ரொம்ப கவனமாக நாங்கள் உம்மை சேவிக்கக்கூடிய பலன் தந்து எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.